செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்ற விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி துண்டு பிரசுரங்களை விநியோகித்து வருகிறது. அந்த வகையிலே இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்கள் அனைவருமே இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு, அதை தாங்கள் பேணி பாதுகாப்போம் என்ற அடிப்படையிலே இனவாத கொள்கையோடு தான் இந்த தேர்தலிலே வாக்குகளை கேட்டு அலைகின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் இந்த தேர்தலை முழுமையாக புறக்கணிக்க வேண்டும், தமிழர்கள் இந்த தேர்தலிலே பங்கெடுக்கக்கூடாது என்கின்ற கோரிக்கையை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னிறுத்தி தேர்தல் புறக்கணிப்பு பிரச்சாரத்திலே நாங்கள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையிலே அவர் தமிழர்களுக்காக வைத்திருக்கிற தீர்வு மாவட்ட சபை. சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரையிலே அவருடைய தீர்வு இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முறைமை. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒட்டியாட்சி சிங்கள பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு இந்த பேரினவாதிகள் இருக்கிற வரைக்கும் தமிழர்கள் இந்த தேர்தலிலே பங்கெடுக்கக்கூடாது, இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். அதன் மூலமாக நாங்கள் அந்த இளைஞர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் புறக்கணிப்பதன் மூலம் இவர்களுக்கு ஒரு ராஜதந்திர நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே எங்களுடைய வாக்குகள் அவர்களுடைய வெற்றிக்கு தேவைப்படுகின்ற பட்சத்திலே நாங்கள் அற்ப சலுகைகளுக்காக அவர்களுக்கு பின்னால் அலையாமல் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து நாங்கள் பேரம் பேசினால் இந்த அரசியல் தீர்வை தரச் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க முடியும். இங்கே வடகிழக்கில் இருக்கக்கூடிய பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாராய பார்களுக்கான அனுமதிகளை பெற்று பல கோடி ரூபாவுக்கு அதனை லாபம் வைத்து விற்றுவிட்டு, அதே போன்று பெட்ரோல் செட்டுகளுக்கும் அனுமதிகளை பெற்று தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை பலப்படுத்துவதற்காக அவற்றை வழங்கிவிட்டு, இவர் வந்தால் எங்களுக்கு நன்மை, அவர் வந்தால் நன்மை, அல்லது அவரை விட இவர் வந்தால் நன்மை என்று சொல்லி மக்களுக்கு கதையளந்து வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்திய மேற்கு நாடுகளுடைய முகவர்களாக இருக்கக்கூடியவர்களும் இந்தியாவுக்கு வேண்டப்படுகின்ற ஒருவரை ஜனாதிபதியாக்கிவிட வேண்டும் என்பதற்காக தமிழர்களை ஏமாற்றுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய இந்த ஏமாற்று வார்த்தைகளுக்கு மக்கள் சிக்கப்பட்டு விடக்கூடாது. பொது வேட்பாளர் என்பது முழுக்க முழுக்க தமிழர்களை தோற்கடிப்பதற்காக மூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருவர் பல்லாயிரம் பிரச்சனைகளை எதிர்கொண்டு நோக்குகிறார்கள். எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடியதாக இல்லை. ஆகவே அந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒட்டுமொத்த தீர்வு காணப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களை பொறுத்தவரையிலே அரசியல் அதிகாரம் எங்களுடைய கைகளுக்கு வர வேண்டும், ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும், சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும்.